அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு உகத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது நூல்கள் மூலமாகவும் சொற்பொழிவுகள் மூலமாகவும் செய்து வந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை என்ற ஒரு அற்புதமான பாடலுக்கு உரை விளக்கம் சொற்பொழிவாக ஆற்றியிருக்கிறார்கள். இன்றைய நாளிலே தயவு வாழ்வு 20 என்ற ஒரு பாடலுக்கு அவர்கள் ஆற்றிய அந்த சொற்பொழிவின் ஆக்கத்தினை நாம் இங்கு அனைவரும் ஒலி வடிவிலே கேட்கலாம். தயவு வாழ்வு 20 சொற்பொழிவாற்றிய நாள் 19/7/1981. இந்த தயா விளக்க மாலையில் 20வது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் வந்தனை வந்தனம் எனக்கே என முடிவடைந்து இப்பாடல் வந்தனம் என்று வந்தெனுட் புகுந்து என தொடங்கப்பட்டுள்ளது. பாடல் வந்தனம் என்று வந்தெனுட்புகுந்து மாயமதாகினை மன்னே மந்தணப் பொருளாய் மறைந்து கொண்டிங்கே மறியிடச் செய்வது மழகோ அந்தணர் பரவ வந்தணன் மேனி அன்று கொண்டா இது தருணம் உந்தனல்லருட்பேரொளியுருவென்னில் ஒரு தயவாய் வெளிப்படுத்தே. இப்பாடலில் அமைந்துள்ள வந்தனம் என்ற சொல்லுக்கு வணக்கம் என்பது ஒரு பொருள். மேலும் வந்தனம் என்றால் இதோ வந்துவிட்டேன் என்றும் வந்தாய் என்பது மற்றொரு பொருள். இப்பிரபஞ்சத்திலுள்ள ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு அணுக்கூறிலும் உள்நின்று விளங்குவது கடவுளின் இயற்கை உண்மையே. புறத்தே காணப்படுகின்ற தோற்றங்களும் மாற்றங்களும் இயக்கச் செயல்களும் எல்லாமே இறைவனின் இயற்கை விளக்கச் செயல்களே ஆகும். ஆனால் இந்த உண்மை விளக்கம் வெளிப்பட்டு விளங்காமல் மறைபட்டுள்ளது. மறைபட்டுள்ள உண்மை விளக்கத்தை மருள் மனமும் வெறும் கற்பனா அறிவும் கொண்டு அறிந்து கொள்ள முடியாது. கடவுள் உண்மை அனாதி நித்தியமானது. புற உலகில் அகண்ட பெருஞ்சோதிமயமாய் விளங்குவது. அகத்தே ஒவ்வொரு ஆன்ம அணுவினும் அருள் ஒளி வடிவாக விளங்கிக் கொண்டும் அதன் அருட்சக்தியாலே எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டும் உள்ளது. இவ்வாறு உள்ள கடவுளான்ம ஒளியே மனிதனில் சிறநடுத்தளத்தில் பகர வடிவ பீடத்தில் ஆன்ம ஒளி விளக்காக விளங்கி கொண்டுள்ளது. இதனுடைய அருள் ஆற்றலினால்தான் காண்பதும் கேட்பதும் உணர்வதும் ஆகிய எல்லா செயல்களும் நடைபெறுகின்றன. அந்த அருட்சக்தி இல்லையேல் புலக்கண்களுக்கு முன் உள்ள காட்சிகள் அறிந்து கொள்ள முடியாமல் போகிறது. மின்பொறி கருவியின் உதவியினால்தான் நிழற்படத்தை திரையில் காண முடிகின்றது. நம்மில் மெய்யறிவு பீடமே மின்பொறி கருவியாகவும் இவ்வுலகமே மேடையாகவும் வானமே திரையாகவும் விளங்க உலகியல் செயல்களான இன்ப துன்பங்கள், அழிவுகள், தோற்ற மாற்றங்கள் ஆகிய நிழற்படக் காட்சியை காண்கின்றோம். இக்கருத்தை வையம் அரங்காக வானே திரையாக மெய்யறிவு பீடமே மின்பொறியா செய்ய படக்காட்சியாமுலகப் பாட்டை நிகழ்த்தும் நடத்தாய் நீ தானாக நான் தயவு பாடல் என்னும் தயவு பாடலினால் அறிந்து கொள்கின்றோம். இப்பாடல் 43 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. இப்பாடலில் நீ தானாக நான் என்னும் சொற்கள் மனிதன் தேக வடிவினன் என்ற பற்றுதல் இருக்கும் வரை அவன் தன்னை வேறாகவும் கடவுளை வேறாகவும் கருதி கொண்டும் உலகச் செயல்களில் மயங்கிக் கொண்டும் உழன்று அவத்தையுறுகின்றான். தேகப்பற்றுகளை தவிர்த்து ஒளிநிலை நின்று நோக்கும்போது தான் வேறு கடவுள் வேறு அல்ல என்பதையும் அவர் செயலும் தன் செயலும் ஒன்றே என்பதையும் உலக காரியங்கள் எல்லாம் உயிர்களை பக்குவப்படுத்தி மேல்நிலையுறுமாறு செய்வதற்கே என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை விவரிக்கின்றன. இந்த நிலையை எப்போது பெற முடியும்? எப்படி பெற முடியும்? ஓங்கார அணி மீது நான் இருந்த தருணம் உவந்தெனது மணவாளர் சிவந்த வடிவகன்றே ஈங்கார பழிக்கு வடி விடுத்தெதிரே நின்றார் இருந்தருள்க என எழுந்தேன். எழுந்திருப்பதன் நீ ஆங்காரம் ஒழி என்றார். ஒழித்திருந்தேன் அப்போது. அவர் நானோ நான் அவரோ அறிந்திலன் முன் குறிப்பை ஓங்கார இரண்டுருவும் ஒன்றானோம் ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே. திருவருட்பா தனித்திரு அலங்கல். ஓங்கார அணை என்பது அருள் ஒளிநிலை. ஓங்காரத்தின் உட்பொருளே அருள் ஆகும். சத்விசாரத்தால் அருள் ஒளி நிலையை சார்ந்து சலனமற்று அமர்ந்திருந்த தருணம் என் கணவர் மகிழ்வோடு தம்முடைய சிவந்த வண்ணத்தையுடைய வடிவை மாற்றிக்கொண்டு ஈங்கார பளிக்கு வடி வெடித்ததிலே நின்றார். ஈங்காரம் is equal to அருட்பிரணவ ஒளிவடிவம். அவ்வருட்பிரணவ ஒளிவடிவம் பளிங்கு போன்ற தூய வெண்மை நிறம் கொண்ட வடிவம் கொண்டு என் எதிரே வந்து நின்றார். பெரியோர்கள் வந்தால் எழுந்து வரவேற்பது பண்பாடு அல்லவா? அச்சமயம் நான் எழுந்து அவரை இருந்தருள்க இருந்தருள்க என வேண்டினேன். அவரோ, நீ ஏன் எழுகின்றாய், எழ வேண்டாம், உன் ஆங்காரத்தை ஒழித்து விடு என்றார். ஆங்காரம் என்பது நான் என்னும் தற்போத உணர்வு ஆகும். அந்த தற்போத உணர்வை ஒழித்து விட்டேன். அப்போது அவர் என்பதையோ நான் என்பதையோ அறியவில்லை. என்னுடைய உருவமும் அவருடைய உருவமும் ஒன்றாகிட பெருவெளி முற்றும் நிரம்பி நின்று ஊங்காரமாய் பிரபஞ்ச ஐந்தொழில்களையும் ஏற்றிக்கொண்டு உள்ளோம் என்று தன்னுடைய அருள் அனுபவத்தை மனமாகிய தோழிக்கு உரைக்கின்றார். வந்தனம் என்று வந்தெனுட்புகுந்து மாயமதாகினை மன்னே என்னும் வரிகளால் இவ்வாறு வந்துவிட்டேன் என கூறி என் எதிரில் வந்து நின்று என்னுள்ளே புகுந்து மாயமாக மறைந்து விட்டாயே. அப்படி மறைந்து இருந்தே நிலையாக என்னுள்ளே விளங்குகின்றாய். மந்தணப் பொருளாய் மறைந்து நின்றிங்கே மறுகிடச் செய்வது மழகோ என்பதால் மந்தணம் என்றால் அறிவதற்கரிய இரகசியம் என்பது ஒரு பொருள். கடவுள் உண்மையானது அறிவறிய மறைபொருளாக அகத்தே விளங்கிக் கொண்டுள்ளது. இப்பாடல் வரிகளில் நீ இப்படி மறைபொருளாகவே என்னுள் மறைந்து இருந்து கொண்டும் எண்ணற்ற துன்பங்களிலும் குழப்பங்களிலும் என்னை உழலும்படி செய்வது ஏனோ? இது உனக்கு அழகாகுமோ என்று வினவப்படுகின்றது. நீ என் முன் வெளிப்பட்டு விளங்காதவன். விளங்காததன் காரணம் என்ன? அன்று நீ அந்தணர் பரவ அந்தணன்மேனி அன்று கொண்டா இது தருணம் என்பதில் இறைவன் அவரவர் வேண்டியவாறு வந்து காட்சி கொடுத்து அருளுபவர். விஷ்ணுவாக, சிவமாக, முருகனாக வந்து அருள் புரிந்தாய். மனிதராகவும் குருவாகவும் தோன்றி அருள் செய்துள்ளாய். சித்தர்களுக்கெல்லாம் ஜோதி வடிவில் தோன்றி காட்சி அருளினாய். அந்தணர்கள் வணங்கிட வணங்கிட செந்தழல் வண்ண சிவஜோதியாக தோன்றினாய். அந்தணர் என்பவர் யார்? அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் திருக்குறள் என வள்ளுவர் விடையளிக்கிறார். எவ்வுயிருக்கும் உண்மையான அன்புடன் உதவி செய்பவர் அந்தணர் ஆவார்கள். இவ்வுலகில் அவ்வாறு உண்மை அன்புடையவர்கள் யார் இருக்கிறார்கள்?
அப்படியே உதவினாலும் எக்காலத்திலும் எந்த கணத்திலும் இடைவிடாமல் காப்பவர்கள் யார்? அப்படி எவரையும் எந்த வரலாற்றிலும் காண முடியவில்லை. வரலாற்று காலத்துக்கு முன் இருந்திருப்பார்களா என்றால் அதுவும் கூட இல்லை. அருள் அனுபவத்திற்கு மட்டுமே தோன்றும் மெய்ப்பொருளாம் கடவுள் ஒருவரே எக்காலத்தும் எவ்விடத்தும் உள்ள எவ்வுயிர்க்கும் மெய்யன்பால் தேவையானவற்றை எல்லாம் வழங்கிக் கொண்டுள்ளார். எனவே இறைவன் ஒருவனே உண்மையான அந்தணர் ஆவார். அந்த இறைவனையே அருட்பெரும் ஜோதியாக கண்டு வாழ்த்தி வணங்கும் சன்மார்க்கிகளே உண்மை அந்தணராக இருக்கின்றார். எப்படியெனில் எனில் மந்தணமாக மறைபொருளாக உள்ள கடவுள் உண்மையை மருள் நீங்கிய மனத்தால் கண்டு அத்தோடு அத்துவிதமாய் கலந்து இருந்து கொண்டு தாமும் வாழ்ந்து கொண்டும் தம்மை சூழ்ந்து வருபவரை வாழ்வித்துக் கொண்டும் உள்ளனர். இக்கருத்தினை கீழ்வரும் அகவல் வரிகளால் நன்கு அறியலாம். மந்தணமிதுவென மறுவிலமதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. அகவல். மேலும் வந்தனசி புந்தியவ தந்துய தவிர்த்திடவுன் மந்தணம் நவிற்றும் பதம் என்னும் திருவடி புகழ்ச்சி வரிகளால் மந்தணப் பொருளாக மறைபொருளாக நமக்குள் விளங்கும் அருட்பெரும் ஜோதி பதியின் திருவடிகளே நமது கவலைகள் எல்லாவற்றையும் தீர்த்து தெளிந்த மனவறிவை வழங்கி உண்மையை உணர்த்தி மெய்யான இன்பம் வழங்கச் செய்வது ஆகும். எனவே மன ஓர்மையோடு நம் பதியின் திருவடிகளை சார்ந்து நிற்றல் வேண்டும். இதுவே மனித பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் பெற வேண்டிய பேரு நிலையாகும். வேறு என்னதான் அவன் பொருளும் பணமும் பதவியும் புகழும் தேடிப் பெற்றாலும் அவற்றால் அடையத்தக்க பயன் ஏதுமில்லை. இதனை பொருட்டல நும்போகமெல்லாம் பொய்யாமிங்கிது நான் புகழுவதென்னாடொரும் நும் புந்தியிற் கண்டதுவே மருட்டுலகீர் இட்டுலகில் மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவதழகலவே மரணமிலா பெருவாழ்வில் வாழவம்மினிங்கே பொருட்டிரஞ்சே சுத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபையமுதம் அருந்துமின் அன்புடனே அருட்டிரஞ்சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றிலையே என்ற ஞானசரியை அருட்பாடலினால் அறிந்து கொள்கின்றோம். உந்தணல் அருட்பேரொளியுரு வெண்ணில் ஒரு தயவாய் வெளிப்படுத்தே என்னும் வரிகளில் வேண்டுவோர்க்கு வேண்டியவாறெல்லாம் வெளிப்பட்டு அருள் புரிந்த இறைவா, நீ சத்தியஞான சபைதனிலே அருட்பெரும் ஜோதியாக திகழ்கின்றாய். இன்று உந்தனுடைய, அதாவது உந்தணல் அருட்பேரொளியுரு, உந்தன் பிளஸ் நல் அருள் பிளஸ் பேரொளி பிளஸ் உரு நல்ல அருள் மிகுந்த பேரொளி கொண்ட வடிவை இது சமயம் நின் பேரருளாலேயே ஒரு தயவு சுடர் வண்ணமாய் எவரும் கண்டுகொள்ளுமாறு என்னில் வெளிப்படுத்துவாயாக என வேண்டப்படுகின்றது. அகத்தே தயவு சுடராக விளங்குகின்ற கடவுள் உண்மை இது சமயம் தயவாலயத்தே தயவு ஒளி விளக்காக ஒளிர்ந்து கொண்டு தம்மை சார்ந்து கொள்வோரின் குறைகளை தவிர்த்து நல்லின்பம் வழங்கி வருகின்றது. இத்தயவு நெறி உலகெல்லாம் பரவி எவ்வுயிருக்கும் இன்பம் நல்க வந்துள்ளது. இந்நெறியின் அடிப்படை கொள்கைகள் புலால் மறுத்தல், கொலை தவிர்த்தல் ஆகும். புலால் மறுத்தல் மேற்கொள்ளப்பட்டால் உயிர்கொலை புரிதல் தானாகவே தவிர்க்கப்படும். சத்துவ உணவு ஒருவரது சத்துவ குணத்தை வளர்க்கும். தயவு என்ற சொல்லுக்கு சாதாரணமாக அன்பு, இரக்கம், கருணை என்ற பொருளையே கூறுவர். ஆனால் அவற்றுக்கும் அப்பாற்பட்ட கடவுள் உண்மையையும் நம் உண்மையையும் தன்னகத்தே கொண்டு விளங்குகின்றது. சத்விசாரத்தால் இறைவனை சார்ந்து இருந்து கொண்டு உடலிலும் உயிர் உணர்விலும் ஆன்ம நிலையிலும் தயவு பெருக தொண்டு புரிந்து வாழ்தல் வேண்டும். இந்த ஒப்பற்ற பணியில் ஈடுபட்டுள்ளவர்கள் பிறருக்கு சொல்வதை தான் முதலில் செயலில் செய்து காட்ட வேண்டும். சொல்லுவதொன்றும் செய்வதொன்றுமாக இருந்தால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? தவறுகள் நடக்கக்கூடாது. அறிந்தோ அறியாமலோ தவறு நடந்துவிட்டது என்றால் அதனை உணர்ந்து உள்ளமுருகி வேண்டினால் மன்னிப்பு பெறலாம். ஆனால் மீண்டும் அவ்வாறு ஏற்படாமல் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்றைய மக்கள் சமுதாயம் ஒன்றாகிய நம் தயவு நெறியை நன்கு அறிந்து கொள்ளாமல் தனிப்பெரும் தயா உண்மையும் அதனால் அடைய உள்ள அனைவருக்கும் உரிய அழியா இன்ப வாழ்வு பற்றியும் தெரிந்து கொள்ளாததால் அவத்தைப்பட்டு கொண்டு அழிந்து கொண்டே உள்ளது. ஒருவன் உலகியலில் எவ்வளவு அறிவும் பொருளும் ஆற்றலும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்தாலும் உண்மை தயவுமயமாகாது போனால் அழிந்து ஒழியவே நேரும். இத்தயவு விளங்காத எந்த நெறிமுறையாலும் உலகில் மெய்யின்ப வாழ்வு தழைத்து ஓங்காது என்பது திண்ணம். ஆகையால் பிற எதையும் லட்சியம் பண்ணாது சுத்த தயவையே உள்ளுணர்ந்து ஏற்று ஒத்து வாழப்பழகுதல் ஆண்டவர் ஆணையாகும். இதற்காகவே இவ்வளவு காலம் வெளிப்படாத நம் தயவு பரம்பொருள் இத்தருணம் வெளிப்பட இசைந்துள்ளார். நமது வேண்டுகை நிறைவேற்றவே நம் சின்மயபுரத்திலும் அகத்திலும் தயாபெருஞ்சோதி கடவுள் தனிப்பெருந்தயவு வடிவோடு எழுந்தருளியுள்ளார். பணிந்து ஏற்றி பெருநலம் பெறுவோம் வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.